பிரபல காமெடி நடிகர் கருணாகரன் வீட்ல துயரமான சம்பவம் நடந்திருக்கு. அஃபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட்டுமே கொடுத்திருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கருணாகரன் ஒரு நல்ல காமெடி ஆக்டர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுலயுமே அவர் நடிச்ச படம் சூதுகவ்வும், ஜிகர்தண்டா மற்றும் இன்று நேற்று நாளை இந்த படங்கள்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும். இதுல இவரோட காமெடிஸ்லாம் நம்ம நல்லாவே ரசிக்கலாம். இதனையடுத்து முன்னணி நடிகரா வலம் வந்தாரு கருணாகரன். இந்த நிலையில அவரோட தந்தையான காளிதாஸ் உடல்நல குறைவு காரணமா இன்னைக்கு இறந்து போயிருக்காரு. அவருக்கு வயது எழுபத்தி ஏழு ஆகுது. காளிதாஸ் கேபினட் செயலக அதிகாரியா பணியாற்றி ஓய்வு பெற்றவர். தந்தையோட மரண செய்தியை அறிவிச்சிருக்காரு கருணாகரன். அவரோட இறுதி மரியாதை நிகழ்வுகள் இன்று மாலை பெசன்ட் நகர்ல நடக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இது சம்பந்தமா அவரோட சோசியல் மீடியா பக்கத்துல ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தேசத்தின் பாதுகாப்பை உறுதி செஞ்சு முப்பத்தி ஏழு ஆண்டுகள் சேவையாற்றிய என் தந்தை இன்று உயிரிழந்திருக்காரு. இவரோட இறுதி சடங்கு இன்று மாலை மூணு மணி அளவுல பெசன்ட் நகர்ல நடைபெற போகுது. இந்த இக்கட்டான நேரத்துல குடும்பத்தின் தனி உரிமைக்கு மதிப்பளித்து செய்தியாளர் குழுவை அனுப்புவதை தவிர்க்குமாறு ஊடகங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. நிறைய பிரபலங்களாகட்டும் அவரோட ரசிகர்களாகட்டும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க மற்றும் ஆறுதல் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம சேனல் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.